அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த முருகப்பெருமானுடைய இந்த மூல மந்திரத்தை நம்ம தினமும் முருகனை அதிதீவிர பக்தியாக வணங்கக்கூடியவங்க இந்த மூல மந்திரத்தை டெய்லியும் தியானத்தில் அமர்ந்து முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். சரிங்களா? ஏன்னா எனக்கு என்னுடைய குருநாதர் இந்த மூல மந்திரத்தை எனக்கு உபதேசமாக கொடுத்தார். ஏன்னா இந்த மூல மந்திரத்தை நம்ம சொல்லி சொல்லி வழிபடுவதனால முருகனுடைய அருள்னால பல விதமான ஐஸ்வர்யங்களையும் பல விதமான நன்மைகளையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே முருகப்பெருமான் அருளால் நம்ம என்ன செய்ய முடியும்னா சரி செய்ய முடியும். சரிங்களா? அதனால தான் இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரிங்களா? அதனால தான் இது முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது இந்த மந்திரத்திற்கு சொல் இந்த மந்திரத்துடைய நன்மைகளை நம்ம சொல்லி புரியாது. சரிங்களா? அதை செயல்படுத்தி பார்க்க பார்க்கத்தான் அந்த மந்திரத்துடைய சக்திகளை நம்ம உணர முடியும். சரிங்களா? சரி, இந்த மந்திரத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்னா, அதாவது நீங்கள் எப்போ உங்களுடைய முருகப்பெருமானை நீங்கள் வணங்குறீங்களோ அப்பொழுது முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலைக்கிட்டேயோ இல்லை படத்துக்கிட்டேயோ உட்காந்து நீங்கள் என்ன செஞ்சுங்கன்னா, அவர் பக்கத்தில் ஒரு நல்லெண்ணெயில் ஒரு தீபம் இல்லைன்னா நெய்யில் தீபம் போட்டுட்டு கண்ணை மூடி புருவ மத்தியில் முருகப்பெருமான் இருப்பது போல கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை தியானத்தில் அமர்ந்து நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பல பல நன்மைகளை அடைய முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.